ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஊர்லேருந்து ஊருக்கெல்லாம் போயிட்டு சூப்பராக போயிட்டு வந்தாச்சு. அசனம் சுண்டங்கோட்டை அசனத்தையும் பார்த்தாச்சு. என் பேரனுடைய ஞானஸ்தானம், அப்புறம் பிறந்த நாள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் போட்டிருக்கேன். வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. போன நாளே தெரில, அந்த 5 நாளே எனக்கு. சரி, அப்புறம் நம்ம ஊர் நைட்டு வந்தாச்சு. வந்துட்டு காலைல ரெகுலராக கண்டிப்பாக ஏதாவது ஒரு சமையல் போடணுன்னு பார்த்தேன். அப்போ திருநெல்வேலி ஸ்பெஷல் உங்களுக்கு சிறுகிழங்கு யார் யாருக்கு தெரியும்னு சொல்லுங்கள். சிறுகிழங்கு இந்த இப்படி தான் இருக்கும். நல்லா மணலில் போட்டு நம்ம உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். ஆனால் உருளைக்கிழங்கோட பல மடங்கு டேஸ்ட்டு. இதை இப்படி கையில் நீங்கள் செஞ்சாலே தோல் உறிஞ்சிரும். அந்த சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு மாவாக இருக்கும் அந்த கிழங்கு. இந்த பொங்கல் சீசனு இந்த நமக்கு இப்போ தான் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது அது. ஆனால் ரொம்ப உடம்புக்கும் நல்லது. சரி, இதை வந்து எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் மொத்தமாக வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது உங்களுக்கு வந்து 2 மாதம் ஆனாலும் கெடாது இந்த கிழங்கு. அப்படியே நீங்கள் ஒரு பேப்பரில் போட்டு தரையில் வச்சுக்கிட்டா சின்ன வெங்காயம் மாதிரி தான் நமக்கு கெடவே கெடாது. இப்போ அதுக்காக இதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் எல்லா சாதத்துக்கும் ரசம், தயிருக்கு எல்லாம் டாப்பாக இருக்கும். இன்றைக்கி நான் பார்த்தேன், சரி நம்ம ஊர்லேருந்து வந்து வேலைகளும் ஜாஸ்தியாக இருக்குது, டயர்டாகவும் இருக்குது. தேங்காய் சாதம் சூப்பராக பண்ணிட்டு இதுக்கு வச்சுட்டா தேங்காய் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்வாங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இன்றைக்கி எனக்கு தேவைகள் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு துணி பையில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இப்படி நல்லா சுற்றிடுவாங்க ஊர்லலாம். இந்த கிழங்கை எடுத்து வச்சுருவோம் கீழே. இப்படி துணி பையில எடுத்து இப்படி நல்லா இப்படி தரையில் போட்டு அடிப்பாங்க. அடித்தா இந்த துணிப்பையிலேயே அப்படியே தோல் வந்து கழண்டிட்டு வந்துடும். இந்த பாருங்கள், இந்த இப்படி அடிக்கும் போதே வந்துருச்சு பாருங்கள் தோல். அவ்வளோ அழகாக வந்துடும். நல்லா பூ கிழங்குங்க. அது பாருங்க, இப்படி கை வச்சாலே வந்துருச்சா? இந்த இப்படி தான் இது அப்படியே வந்துடும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஊர் சைடில் இன்னும் இப்படி தான் செய்கிறாங்க. அழகாக ஒரு துணியில் போட்டு இப்படி எடுத்துகிட்டு மொத்தமாக எடுக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பாதி பேர் இந்த தோலோடையே நல்லா கழுவிட்டு மண்ணை குக்கரில் ஒரு விசில் வச்சு வச்சு வறுத்துடுறாங்க, நம்ம உருளைக்கிழங்கு மாதிரி. ஆனால் அது உருளைக்கிழங்கோட 3 மடங்கு டேஸ்ட்டுங்க. உங்களுக்கு அதையும் நான் செஞ்சு காட்டுறேன். ஏன்னா நம்ம இப்படி நீங்கள் தோல் செஞ்சு அப்படியே அரிஞ்சாலும் நல்லா வெந்துடும் இது. இப்போ நான் அந்த வேக வைக்கிற மாடல் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னா எல்லோரும் டக்குன்னு பிஸ்னஸ் பிள்ளைங்க வந்து எல்லோரும் கற்றுக்கலாம். இந்த மண்ணெல்லாம் நம்ம அப்படியே கொட்டிடலாம். கீழே மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொட்டிடலாம். இது அவ்வளோ மணல் ஃபுல்லாக இருக்கும். இந்த பாருங்க, நல்லா தேய்ச்சி கழுவணும். இவ்வளோ மணல் இருக்கும் இது உள்ள. இந்த பாருங்க, எவ்வளோ மணல் பாருங்கள். இதெல்லாம் நல்லா ஊற வச்சு கழுவணும். இப்போ நான் கிழங்க நல்லா கழுவியாச்சு. உங்களுக்கு கழுவி நம்ம குக்கரில் ஒரு விசில் வைக்க போகிறேன். நல்லா ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோவில், மீடியம் ஸ்லோவில் தான் வச்சு ஒரு விசில் வைக்க போகிறேன். உப்பு எதுவுமே கிடையாது. நம்ம இதை தோலை உரிச்சிட்டு நம்ம பொடிசாக அரிஞ்சிட்டு சும்மா எண்ணெயில் அப்படியே மிளகாத்தூள் உப்பு போட்டு தான் பொரிக்க போகிறோம். அதுக்காக தேவையில்லை. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நார் சத்து, அப்புறம் உங்களுக்கு வந்து உடல் எடையை குறைக்க உதவும் இது. அப்புறம் வந்து ஜீரண சக்தியும் நல்லா ஆகும் இதுக்கு இந்த கிழங்கு உங்களுக்கு. அதனால் இந்த கிழங்கு ஏன் நம்ம விடுவானு தான் செஞ்சுட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வேக வச்சாச்சு. இந்த குக்கரையும் வச்சுட்டேன். வரட்டும், ஒரே ஒரு விசில் வரட்டும். இந்த பாருங்க, என்னுடைய பேரனுடைய பர்த்டேக்கு வந்து அவனுடைய பேர் போட்டு அழகாக நல்லா ஒரு வசனமும் அடிச்சிருக்கோம் பாருங்கள்.
நீங்கள் வந்து அந்த சிறுகிழங்கு இந்த பையிலே போட்டு அடித்து தோல் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு பொடிசாகவும் அரிஞ்சு செய்யலாம். அதுவும் ஒரு வகை டேஸ்ட்டுக்கும். அது ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், இப்படி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக விசில் வரப்போது ஒரு விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிவிடுவோம். இனிமேல் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணியாச்சு. ஆறினோடனே எடுத்து கிழங்கு உரிச்சிடுவோம். ஸ்டீம் போயிடுச்சு. அது ஃபுல்லாக போனோன்னே எடுத்துருங்க பின்னஸ் பிளேட். அவ்வளோதான். ஒரு விசில் நம்ம அப்படியே ஃபுல்லாக போனோன்னே எடுத்தாலே சூப்பராக நமக்கு அது வெந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெந்துடும். இதை எடுத்து வச்சுருவோம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நமக்கு சூடு ஆறினோடனே இப்படி கை வச்சாலே உரிச்சிடும். நமக்கு அவசரமே பட வேண்டாம். அதை ஃபுல்லாக உரிச்சிட்டு பொடிசாக அரிஞ்சு வச்சிடும். அரிஞ்சிட்டு மசாலா போடுவோம். நம்ம சிறுகிழங்கு எல்லாத்தையுமே உரிச்சிட்டேன். சரி, ஒன்று உங்களுக்கும் காட்டலாம் நமக்கு சூடாகவே எப்படி உரிக்கிறதுன்னு. ஏன்னா இந்த பாருங்கள், அவ்வளோதான். ஒன்றுமே அந்த நம்ம கஷ்டமே படுத்தாலும் இப்படி கையை வச்சு இப்படி இப்படி நீங்கள் பண்ணாலே க்ளீனாக இந்த வந்துடுச்சு. அவ்வளோதான். சிறுகிழங்கு உரிக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ இதை அரிஞ்சிருவோம். எண்ணெயே இது குடிக்காது நமக்கு, அதுதானே மெயின். எண்ணெயே ஆகாது. இந்த கிழங்கு அவ்வளோ டேஸ்ட்டாக மாவு மாதிரி இருக்கும். இது வந்து ஊர்லேயே இப்போ வந்து சீசன் இப்போ தான் வருது இல்லை, கிலோ 100 ரூபா. இங்கே எப்படின்னு தெரியல. சூப்பர் மார்க்கெட் எல்லா கடையுமே, காய்கறி கடைகள் கூட சென்னையிலையும் இப்போ வந்துடுச்சு நமக்கு. அதுமாதிரி வெளியில் இருக்க பிள்ளைங்களும் வாங்கி பாருங்கள். நம்ம ஃபாரினில் இருக்க பிள்ளைங்க கூட கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும், மாவு மாதிரி இருக்கும். ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்க தோணும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் அரிஞ்சிருவோம். பிடிச்சிருந்தா, என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐப்புன்னு ஒன்று இருக்கான், அது இருந்தாலும் அமுக்கிடுங்க. கிழங்கு எல்லாம் நமக்கு உரிச்சாச்சு. இனிமேல் நம்ம ஒரு பேனும் வச்சாச்சு பக்கத்தில். ஸ்டவ் பற்ற வச்சு பேன் வச்சாச்சு. இனிமேல் எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெயே ரொம்ப உங்களுக்கு ஆகாது, ஒரு 2 ஸ்பூன் போதும். இதுக்கு மேலே எண்ணெய் ஆகவே ஆகாது. கடுகு, உளுத்தம்பருப்பு இதை இருக்குது பாருங்கள். கடுகு நல்லா பொரியணும். உளுத்தம்பருப்பு பொரிஞ்சோடனே தான் நம்ம கருவேப்பிலை போடணும், இல்லைன்னா நமக்கு வயிறு வலிக்கும். பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சிருவோம். கருவேப்பிலை இப்போ நம்ம இந்த சிறுகிழங்கையும் போட்டுருவோம். ரொம்ப ஈஸி தான். சரி, இது தெரியாதவங்களுக்கு தான் வேணும், தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும். என்னடா இதை போடுறான்னு நினைக்கக்கூடாது. இந்த 2 நிமிஷம் நல்லா அப்படியே கிண்டி விடுவோம். ஒரு 2 நிமிஷம். இது கூட இதுக்கு தேவையான உப்பை போட்டுருவோம், மஞ்சத்தூள் போட்டுருவோம்.
நான் உப்பு வந்து கையில் தான் அளவு வச்சுருக்கேன், சுவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க உப்பு. மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கிருமி நாசி, அதனால் கண்டிப்பாக சாப்பிட்டேன் எதுக்குனாலும். மிளகாத்தூள் நம்ம அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. நான் அதை பாருங்க, அது ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப நல்லா முருவலாக வரணும். இதில் வந்துடும் உங்களுக்கு. அரை ஸ்பூனு போட்டு இன்னும் கொஞ்சம் போடுறேன், முக்கால் ஸ்பூன். இதில் நல்லா தேங்காய் சோம்புலாம் அரைச்சி ஊற்றி குருமா மாதிரியும் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சீசனில் ஒன்றுமே விட முடியாது நம்ம. இப்போ ஸ்லோலே தான் வச்சிடணும். ஸ்லோலே வச்சு நீங்கள் அப்படியே மூடி 2 நிமிஷம் மூடி போட்டு நம்ம திறக்கும் போது அப்படியே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க, இது எண்ணெய் எனக்கு போதும். ஆனால் இதுலேயே நல்லா மொறுமொறுப்பு வந்துடும். ஏன்னா நமக்கு வெந்த காய் தான். நம்ம மூடி வச்சிடும், ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சுருந்தேன். 2 வாட்டி போல் நடுவில் கிண்டி விட்ருக்கேன். அதை பாருங்க எவ்வளோ சூப்பராகிடுச்சு, எவ்வளோ மொறுமொறுப்பாயிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இல்லை, டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க கண்டிப்பாக. இது எல்லாம் உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இந்த சீசனில் கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி சாப்பிட்ருங்க. இதோடைய சுவையை நம்ம பார்க்கனாலே இப்போ டேஸ்ட் பார்த்துருவோம். ஸ்டவ்வையே ஆஃப் பண்ணிடுவோம். சுவை பார்த்துருவோமா? அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு கொடுங்க. கூட கொஞ்சம் எண்ணெயெல்லாம் ஊற்றி நமக்கெல்லாம் இந்த மாதிரி போதும். இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன். அந்த பாருங்கள் கிழங்கையும் பாருங்கள், அப்படி பிச்சு அப்படி மாவு மாதிரி இருக்கும் கிழங்கு. பாப்பாப்பா செம்ம டேஸ்ட்டுங்க. அவ்வளோ மொறுமொறுப்பு, நல்லா உள்ள மாவு மாதிரி கிழங்கு. உண்மையாகவே வேறு லெவலுங்க. இது நான் மட்டும் சாப்பிடக்கூடாது, எல்லாருமே செஞ்சு சாப்பிடணும். அந்த சிறுகிழங்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன், வேறு ஒன்றும் இல்லை.